வணக்கம், நான் உங்கள் vazhi kattum jothidar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் செல்வம் பெருக என்ன செய்யணும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பல பேர் பல விதமாக சொல்லியிருப்பாங்க. நீங்கள் முதல்ல என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லலான் இருக்கேன். சரிங்களா? வீட்டில் செல்வம் பெருகணும் அப்படின்னா முதல் பாயிண்ட், பெண்கள் அழக்கூடாது. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆனால் தான் அழுவ ஆரம்பிப்பாங்க. எப்போ பாரு அழுதுகிட்டே இருப்பாங்க. வீட்டுக்காரர் முறைச்சா அழுவாங்க, வீட்டுக்காரர் சிரிச்சா அழுவாங்க. எதுக்கு அழுவுறோம்னா தெரியாது, எல்லா விஷயத்துக்கும் அழுவாங்க. அது மாதிரி இருக்கவே கூடாது. பெண்கள் எந்த அளவுக்கு அழுகுறாங்களோ அந்த வீட்டில் செல்வம் ஒரு பர்சன்டேஜ் கூட இருக்காது. இது அனுபவபூர்வமான உண்மைங்க, புரியுதுங்களா? அதனால் பெண்கள் வந்து வீட்டில் அழுகிறத தவிர்க்கணும். இன்னும் ஒரு சில பெண்கள் வந்து வீட்டில் அந்த ஒப்பாரி பாட்டுன்னு வைப்பாங்க, அந்த ஒப்பாரி வச்சு அழுவாங்க. அதெல்லாம் பண்ணவே கூடாது வீட்டில். ஏன் ஒரு வந்து ஒரு வீட்டில் ஒரு துக்க செய்தி, துக்க சம்பவம் நடந்த வீட்டில் உடனே நல்ல சம்பவம் நடத்தணும்னு ஏன் சொல்லியிருக்காங்க பெரியவர்கள், முன்னோர்கள்? இதை மையமாக வச்சு தான், புரியுதுங்களா? அழுகுரல் எங்கே கேட்குதோ அங்கே பாவிகளும் துரோகிகளும் இருப்பாங்க. அது தெரிஞ்சுங்க. பாவிகளும் துரோகிகளும்னா இதை எப்படி சொல்கிறது அப்படின்னா, பாவங்கள் மிகுந்த இடமா மாறிடுது. அது அழுகுரல் எங்கே கேட்டாலும் அது பாவங்கள் மிகுந்த இடமா மாறிடுது. அதனால தான் உடனே அந்த பாவத்தை தீக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணுறாங்க. வீட்டில் ஒரு கல்யாணம், காது குத்து, இது போல் விஷயங்கள். இது ஒரு பாயிண்ட் நம்பர் ஒன்று. இது main point. Point number two, நம்மளுடைய வீட்டில் பெரியோர்கள் இருந்தால் அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். டெய்லியுமே பழக்கமாக வச்சுக்கலாம். இதெல்லாம் முந்தைய காலத்தில் டெய்லி இருந்தது. எங்கேயாவது வெளியில் போனாலும் சரி, உடனே வெளியில் கிளம்பி எங்கேயாவது போனாலும் சரி, அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போவாங்க. அப்போ வந்து வெளியில் போகிறதும் வேலையும் கம்மியாக இருந்தது. இப்போ டெய்லி வெளியே போகிறாங்க, அது வேறு விஷயம். டெய்லி சாப்பிட்றோம், டெய்லி தூங்குகிறோம், டெய்லி எதை எதை வேணுமோ ரொட்டீன் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஏன் இதை பண்ணக்கூடாது? நீங்கள் அஞ்சு நிமிஷம் ஆகுமா? அவ்வளோதான். இதுக்கு இதை செஞ்சால் தான் பணம் வரும்னா என்ன சார் சொல்ல வரீங்க? அதுக்கு உதாரணம் சொல்லுங்கள். உதாரணம் சொல்கிறேன். அவருடைய ஆண் இருக்காருன்னு வச்சுங்க, உங்களுடைய தகப்பனாராக இருக்கும். அவருடைய கால் முட்டிக்கு கீழே, எல்லா மனிதனுக்கும் முட்டிக்கு கீழே இருக்கிற பகுதி வந்து சனி ஆளுமை கொண்டது. சனியோட ஆளுமையில் தான் அந்த முட்டிக்கு கீழே இருக்கிற பார்ட்ஸ், அந்த க முழங்கால் இதெல்லாம் இயங்குது. ரைட்டுங்களா?
ஒரு பெண், எல்லா பெண்ணுக்கும் எல்லா ஆணுக்கும் இது பொருந்தும். ஒரு பெண்ணுன்னு வச்சுக்கோ, உங்களுடைய அம்மா, அவங்களுக்கு வந்து முழங்க கை கீழே, அதாவது விரல் வரைக்கும், முழங்கையிலேருந்து விரல் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதி வந்து சுக்கிரனோட ஆளுமை கொண்டது. புரியுதுங்களா? இவங்க குனிஞ்சி உங்கள் அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது சனி சுக்கிரன் இணைவு, அதாவது எங்களுடைய கை விரல் வந்து அவர் கால் விரலில் படும்போது, நான் ஏற்கனவே சொன்னேன், முழங்காலுக்கு கீழே இருக்கிற பகுதி வந்து சனியோட ஆளுமை கொண்டது. ஆக சனி சுக்கிரன் இணைவு, சனி சுக்கிரன் இணையும் போது வாழ்க்கையில் சந்தோஷங்களும் நிம்மதிகளும், நல்ல போஜனம், சாப்பாடு, நல்ல சாப்பாடு. ஒரு மனிதனுக்கு காலத்துக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கணும்னா இந்த இது அவசியம். வீட்டில் எல்லோரும் செய்யலாம். குழந்தை இருந்தால் தகப்பனார்கிட்ட வாங்கலாம், கல்யாணம் ஆகியிருந்தால் வீட்டுக்காரர்கிட்ட வாங்கலாம். இதில் எந்த ஒரு ஈகோ கிளாஷும் இருக்கவே கூடாது. மெயினாக அதை ஒன்று பார்த்துங்க, ஈகோவே இருக்கக்கூடாது. அவன் காலில் நாம் விழுகிறதா? யார் காலில் விழுந்தாலும் பணம் கொடுக்குறதுன்னு ஒரு வழக்கம் இருந்தது தெரியுங்களா? அதை மறந்துடக்கூடாது. அது இதை வச்சு தான். காலில் விழுந்தாலே ஒரு சில பேர் பணம் கொடுத்துருவாங்க, அது இதை மையமாக வச்சு தான். ஆக இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் கடைபிடித்து வந்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷங்கள் உங்களுக்கு கிட்டும். இந்த ரெண்டு மேட்ரு ரொம்ப முக்கியமான மேட்ரு. நீங்கள் வீட்டிலே பண்ணலாம். இது யாரோடைய துணையும் யாருடைய இதுவும் தேவையில்லை. புரியுதுல? பெரியோர்கள் இருந்தால் போதும், அது மட்டும்தான். அழக்கூடாது. இதுபோல் பல பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். உங்களுடைய சந்தேகங்களை எனக்கு கமெண்டில் டைப் பண்ணி அனுப்புங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் vazhi kattum jothidar குருவே.